بسم الله الرحمن الرحيم.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தில் வாழ்ந்த மக்கள் முஸ்லீம்கள் குரானை பற்றி அறிவு மிக மிக குறைவு. சுருக்கமாக சொல்கிறதா இருந்ததுன்னா, ஷிர்க்குனா என்னன்னு சொல்லி தெரியாத ஒரு காலம், பிதத்துனா என்னன்னு தெரியாத ஒரு காலம், குஃபுர்னா என்னன்னு தெரியாத ஒரு காலம், மதஹப்னா என்ன, தரீக்கானா என்ன இப்படின்னு தெரியாமையே ஷிர்க்கையே வந்து வழிபாடாக நினைத்து கொண்டிருந்த காலம் அது. அப்போ அந்த காலகட்டத்தை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம் தமிழகத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. குரானை மையப்படுத்தி, குரானை வச்சு, ஹதீஸ்களை வச்சு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. குரான் மட்டும்தான் மார்க்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது மட்டும்தான் மார்க்கம், குரான் ஹதீஸ் தான் நேர்வழி, குரான் ஹதீஸை பின்பற்றினா மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் இப்படிங்கிற அடிப்படையில் சில அறிஞர்கள் கடந்த ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி குரான் ஹதீஸ் பிரச்சாரத்தை மக்கள் முன்னாடி வச்சாங்க. இப்போ மக்களுக்கு வந்து குரானை கற்றுக் கொடுக்குற பணியை செஞ்சாங்க அந்த அறிஞர்கள். அப்போ மக்கள் வந்து எது சரி எது தவறுன்னு சொல்லி அந்த அறிஞர்கள் சொன்னதின் அடிப்படையில் குரானை வச்சு சொன்னாங்க. ஆனால் குரானை வந்து நேரடியாக அந்த மக்கள் அப்பவும் திறந்து பார்க்கல. நேரடியாக குரானுக்கு தொடர்பு இல்லாமல் தான் இருந்துச்சு. இருந்தாலும் அறிஞருடைய பேச்சை நம்பி மதகபிலிருந்து விடுபட்டாங்க, தர்கா வழிபாட்டிலிருந்து விடுபட்டாங்க. இப்படி ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஒரு கூட்டம் உருவாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டால், அந்த குரான் ஹதீஸை வச்ச ஏராளமான கருத்து வேறுபாடுகள், ஏராளமான பிரச்சனைகள், ஏராளமான சர்ச்சைகள், அது மசாயில் ரீதியாக இருக்கட்டும், கொள்கை ரீதியாக இருக்கட்டும், ஒரு கொள்கை கொண்ட மக்கள் மத்தியிலே, அதாவது குரான் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முஸ்லீம்கள் மத்தியிலேயே ஏராளமான கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது. அதாவது இதெல்லாம் ஒரு பத்து சதவீதம், நம்ம திருப்பி திருப்பி சொல்றது இந்த சண்டையெல்லாம் இந்த சச்சரவெல்லாம் பத்து சதவீதம் முஸ்லீம் மத்தியில தான். தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மார்க்க பிரச்சாரம் செய்யலாம்னா இந்த சண்டைக்குள்ளாரே நம்ம ஈடுபட்டு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நிறைய அடிப்படை கொள்கைகள் வந்து சொல்லாமே இருக்கிறோம். இது அத்தனை பேருக்கு மேலே முஸ்லீம்களால் ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்குது, குற்றமாகவே இருக்குது. அப்போ என்னன்னா, இந்த ஒரு கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டோம். அல்லாஹ் சொல்கிறது மட்டும்தான் மார்க்கம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறது மட்டும் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த மக்கள் மத்தியில் உள்ள பிரச்சனை ஏராளமாக இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, குரானை பின்பற்றணும், இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஹதீஸ்களை பின்பற்றணும், இதுலேயும் மாற்று கருத்து இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, குரான் ஹதீஸ் ப்ளஸ் சஹாபாக்களை பின்பற்றணும் இப்படி கருத்துக்கு வந்து குரான் ஹதீஸை பேசக்கூடிய மக்களில் ரெண்டு சாராராக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு சாரார் சஹாபாக்களை பின்பற்றணுங்கிற ஒரு சாரார், இன்னொரு சாரார் சஹாபாக்களை பின்பற்றுவது வழிகேடு, ஸலஃபி கொள்கைங்கிறது வழிகேடு, இது நரகத்துக்கு தான் அழைச்சிட்டு போகும் இப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார். இப்போ ரெண்டு சாராராக பிரிஞ்சு நீ சொல்வது தான் தப்பு, நான் சொல்கிறது மட்டும்தான் சரி இப்படிங்கிற அடிப்படையில் சச்சரவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இது சம்பந்தமாக இது கொள்கை ரீதியாக கொண்டு வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸலஃபி விவகாரத்தை பேசக்கூடிய நபர்கள் இது ஒரு கொள்கை அக்கீதா சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதில் தெளிவு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்கிறதா இருந்ததுன்னா, ஒரு சாரா டிஎன்டிஜே எடுத்துக்குவோம், ஸலஃபி கொள்கை வழிகேடு இப்படின்னு அடிப்படையில் அவங்களுடைய பிரச்சாரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சகோதரர் முஜாஹிது, முபாரக் மதனி, ஹசன் அலி உமரி இந்த மாதிரியான சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோ நிறைய பார்த்தேன், அந்த அடிப்படையில் சொல்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸலஃபி கொள்கை தான் வந்து நேரான பாதை, குரான் ஹதீஸ் பிளஸ் வந்து ஸலஃபி, அதாவது சஹாபாக்களை பின்பற்றுவது இப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. அதாவது வந்து நமக்கு இன்றைய தேவை ஸலஃபி மன்ஹஜ் தான், இன்னைக்கு தேவை அதுதான், பாதுகாப்பானது அதுதான், நம்ம ஈமானுக்கு சேஃபானது அதுதான் இப்படிங்கிற அடிப்படையில் இந்த உலமாக்களில் ஒரு சாரார் நிறைய ஜாக் ஆகட்டும் இவங்களை இப்படி பேசிட்டு வராங்க. இப்படி பேசும்போது ஆதாரங்கள் என்ன வைக்கிறாங்க, இந்த தரப்புல என்ன ஆதாரம், அந்த தரப்புல என்ன ஆதாரம் அப்படிங்கிறத தூக்கி வச்சுட்டு அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான் இதுதான் ரிசல்ட், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க இதுதான் முடிவு, இதன் பக்கம் வந்துட்டோம்னா இந்த பிரச்சனை தீந்துரும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், உலமாக்களை வந்து கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய நிலைமையில தான் மதகபை சார்ந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க, குரான் ஹதீஸை பேசக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறாங்க, ஆலிம்கள் மாறுறாங்க. இந்த பக்கம் சுன்னத்துல் ஜமாத்னா ஜமாத் உலமாவை சார்ந்த அறிஞர்கள் சொல்ற அப்படி கேட்டுக்கிறது, இந்த பக்கம்னா ஜாக்கை சார்ந்த அறிஞர்கள் என்ன சொல்ல அதை கேட்டுக்க வேண்டியது, இந்த பக்கம் டிஎன்டிஜேவை சார்ந்த அறிஞர்கள் என்ன சொல்றாங்களோ அது அந்தந்த மக்கள் அப்படி மாறிட்டாங்க. அப்போ இதெல்லாம் தூக்கி போட்டு இயக்க வழிபாடு மதக வழிபாடெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நடுநிலைமை கண்ணோட்டத்தோட குரானை கையில் வச்சு ஹதீஸ்களை கையில் வச்சு பார்க்கும்போது எது சரியான பாதை தெரிஞ்சிடும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சலஃபு சலஃபியா இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை பிற யூஸ் பண்ணுறாங்க. சலஃபு ஸலஃபி சலஃபியா இது சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது முன்னோருடைய பாதை, முன்னோருடைய வழிமுறை. முன்னோர்கள்னா யாரு? சகாபாக்கள் தானே. அப்போ சகாபாக்களை பின்பற்றுவது எப்படி வழிகேடாகும் இப்படிங்கிற வாதத்தை பல சகோதரர், அதாவது முஜாஹிது, அதே மாதிரி முபாரக் மதனி, இவங்கெல்லாம் வந்து பல வீடியோக்கள் பேசியிருக்கிறாங்க. அதில் ஒரு வீடியோவில் முஜாஹித் என்ன சொல்கிறாருன்னா, ஸலஃபி விஷயத்தை வந்து அவர் பேசும்போது சலஃபின்னு சொல்லி சொல்கிறோம்ல, இது குர்ஆன் ஹதீஸ்ல இந்த பேர் இருக்குதா? நம்ம அங்கேருந்து ஆரம்பிப்போம். இந்த ஸலஃபி விவகாரத்தை அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது சலஃபின்னு சொல்லி இப்போ அல்லாஹ் வந்து குர்ஆனில் வந்து முஸ்லீம் சொல்லி பெயரிட்டிருக்கிறான் சமுதாயத்துக்கு. இப்ராஹிம் நபிக்கும் அந்த மாதிரி பெயரிட்டிருக்கிறான், அதுக்கு முன்னாடியும் பெயரிட்டிருக்கிறான், எல்லாத்துக்கும் முஸ்லீம் சொல்லி பெயரிட்டிருக்கிறான். இப்படி சலஃபின்னு சொல்லி சொல்லிக்கிறோம்ல, இது முஜாஹிதை சொல்றாரு. இந்த பேருக்கு எந்த விதமான ஆன்மீக உத்தரவாதமும் கிடையாது, தெளிவாக சொல்றாரு. இதுக்கு உத்தரவாதம்லாம் கிடையாது, இந்த பேரை வச்சு சொர்க்கத்துக்கு போகிறோம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உத்தரவாதம்லாம் இது கிடையாது. நமக்கு அல்லாஹ் இட்ட பேர் எதுன்னு கேட்டால் முஸ்லீம். அது சூரத்தில் ஹஜ்ஜில் இருக்குதுல்ல, அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி அவர் அந்த மாதிரி விஷயம் சொல்றாரு. அப்போ வந்து சலஃபின்னு சொல்லி பேர் வைப்பது குரான்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. இது எப்படி இது? அப்போ நாமளாவே இந்த பேரை ஏற்படுத்தி இருக்கிறோம். முஜாஹித் அவருடைய உரையில நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த பெயருக்கு எந்த உத்தரவாதம் இல்லை அப்படிங்கும்போது உத்தரவாதம் சொல்லப்பட்ட பெயர் எது? முஸ்லீம் தான். நீங்க முஸ்லீம்களா என்று மரணிக்காது நல்லா சொல்றான். நீங்க சலஃபியா என்று மரணிக்க நல்லா எங்கேயும் சொல்லல. நீங்க டிஎன்டிஜா என்று மரணி நல்லா எங்கேயும் சொல்லல. அப்ப எந்த இயக்கத்துக்கும் உத்தரவாதம் கிடையாது. அல்லாஹ் நமக்கு அங்கீகரிச்சது முஸ்லீம் அப்படிங்கிற பேர் மட்டும்தான். இப்போ அதை அவரும் சொல்றாரு. அதே மாதிரி இதெல்லாம் கற்பனை பெயர்கள், டிஎன்டிஜேவாகட்டும், அனஃபி மதவுடைய பெயர்களாகட்டும், ஷாஃபி, இது எல்லாமே கற்பனை பெயர்கள். நம்முடைய முன்னோர்கள் யாரோ வந்து கற்பனை ஏற்படுத்தி கொண்டது. எப்படி வந்து சிலை வழிபாட்டுக்காரர்கள் வந்து சிலைகளுக்கு வந்து கற்பனையாக பேர் வைக்கிறாங்களோ அது மாதிரி இதுக்கு அல்ல எந்த ஒரு ஆதாரம் வைக்கல. ஆதாரம் வைக்காத நிலையில நான் சலஃபிங்க, நான் ஜாக்குங்க, நான் டிஎன்டிஜேங்க, நான் அகில ஹதீஸுங்க இப்படின்னு சொல்ற என்ன முகாந்திரம் இருக்கு? ஒரு முகாந்திரம் இல்லை. நீ குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது சூறால பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றாவது வசனம், பன்னெண்டாவது சூறா நாற்பதாவது வசனம், ஐம்பத்தி மூணாவது சூறால இருபத்தி மூணாவது வசனம், இத்தனை இடங்கள் இதெல்லாம் கற்பனை பெயர்கள். நீங்க முன்னாடி வச்சுக்கிட்டதெல்லாம் கற்பனை பெயர்கள். அப்ப அல்லாஹ் அங்கீகரிச்சிருந்தான் அப்படின்னு சொன்னா ஒன்று குரான்ல இருக்கும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல்கள்ல அந்த பெயர் இருக்கும். அந்த உம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அந்த உம்மத் என்ன பேரை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க? தங்களைய தங்களை எப்படி அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க? முஸ்லீம், முஸ்லீம்களில் ஒருவன், முஸ்லீம்களில் உள்ளவன், இவ்வளவுதான் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ஸலஃபி வழி தான் நேர் வழி அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த சகாபாக்கள் நான் சலஃபின்னு சொல்லிக்கிட்டாங்க? இந்த பேர்ல எந்த சகாபி பிரச்சாரம் பண்ணவே இல்லையே. அப்படிங்கும்போது இது நாமளாகவே உற்பத்தி செஞ்சுக்கிட்டது. இதுக்கு என்ன சொல்றாங்க காரணம்? முஸ்லீம்களில் ஏராளமான நபர்கள் இருக்கும், பல நூறு பேர் இருக்கும், பல ஆயிரம் பேர் இருக்கும், லட்சம் பேர், கோடி பேர் இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது கொள்கை விஷயத்தில் ஒருத்தன் வந்து தர்கா வழிபாட்டை ஆதரிக்கிறான், ஒருத்தன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் ஒரு தூதர் வருவார், இன்னும் தூதர் வருவார்னு சொல்லி சொல்கிறான். இப்படி பல கொள்கை பட்டவங்களா இருக்கிறோம். இருக்கும்போது நம்மளை எப்படி வேறுபடுத்தி காட்டிக்கிறது? இதை வாதமாக வைக்கிறாங்க. அப்போ நாம் தூய்மையான கொள்கை கொண்டவன் காட்டுறதுக்காக தான் ஒரு பேர் தேவைப்படுது இப்படிங்கிறாங்க. அதாவது மற்ற முஸ்லீம்களிலிருந்து நமக்கு வந்து கரெக்டான சரியான கொள்கையை உடையவங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாம் ஏதோ ஒரு பேரில் இயங்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
இப்படி வந்து நடந்துக்கிறதுக்கு குர்ஆன்ல எங்கேயா சான்று இருக்கா? ஸலஃபி ஆதரிக்கக்கூடிய சகோதரர் நம்ம கேட்குறோம். இதெல்லாம் பிரிவினை ஜமாத்து தான், பேர் வச்சுக்கலாம் சலஃபின்னு வச்சு டிஎன்டிஜேன்னு வச்சு, இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் இல்லை. இது உங்களுக்கும் தெளிவாக தெரியும், இது உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. நாம் சொல்கிறது புதிய வந்து கருத்தா? ஆயத்து உங்களுக்கு தெரியாதா? ஹதீஸ் உங்களுக்கு தெரியாதா? எல்லாமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் உங்களுடைய போக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் அப்படி தக்லீது பண்ற நிலை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சரியான கருத்து புரிய மாட்டேங்குது. அல்லது புரிஞ்சாலும் அதனோட வீரியத்தை பற்றி நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்க. அப்போ இதில் என்ன வருது? எந்த சஹாபியும் தன்னை இந்த மாதிரி அழைச்சிக்கலையே, முஸ்லீம் சொல்லி தான் அழைச்சிக்கிட்டாங்க. அப்போ முஸ்லீம் சொல்லி அழைக்கிறது தான் நம்ம குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதே தவிர, இந்த மாதிரி வேறுபடுத்தி காட்டுறதுக்காக பல பேர் இருக்கிறாங்க, பல கொள்கை கொண்ட முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, எங்களை வேறுபடுத்தி காட்டணும். பல பேர் இருக்கும்போது ஒரு இஸ்லாத்துக்கு புதுசாக வராங்கன்னா எங்களை நோக்கி வருவாங்க. வரும்போது ஒரு சரி சரியான கொள்கை கொண்டு அடையாளம் கண்டுக்குவாங்கல்ல இப்படின்னு சொல்லி வராங்க. இங்கே என்ன ஆகும்? ஒரு புதுசாக இஸ்லாத்துக்கு வந்து ஸலஃபி கிட்ட வந்தாலும் சரி, டிஎன்டிஜே கிட்ட போனாலும் சரி, என்ன நடக்கும்? ஸலஃபி ஜமாத் என்ன சொல்லுவார்? புதுசாக இஸ்லாத்துக்கு வந்து வழிகேட்டில் போயிட்டாருன்னு சொல்லுவார். அல்ல ஸலஃபி பக்கம் ஒரு புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவர் போயிட்டாருன்னா டிஎன்டிஜே என்ன சொல்லுவார்? வழிகேட்டின் பக்கம் தான் போயிட்டார், இந்த பக்கம் வந்திருக்கணும் இப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இது வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. சரி, இந்த மாதிரி வாதத்தை எடுத்து வைக்கிறோம்ல, அதாவது முஸ்லீம்களிலிருந்து கொள்கை பலதரப்பட்ட கொள்கைக்காரர்கள் இருக்கிறாங்க, அவங்களிருந்து வேறுபடுத்தி காட்ட தான் இந்த மாதிரி பேருன்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து சஹாபாக்கள் காலத்திலேயே ஹவாரிஜிகள் உருவானாங்களா இல்லையா? ஹவாரிஜிகள் உருவானாங்க, மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன நடந்தது? சஹாபாக்கள் யாரை தனிச்சு காட்டணும்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்களா? பேர் வைக்கலையே. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அவங்களாகவே பிரிஞ்சு போய் அவங்க பேரை வச்சுக்கிட்டாங்க அப்படிங்குவீங்க. அவங்களாகவே பிரிஞ்சு போய் எல்லாத்துக்கும் ஒரு வாதத்துக்கு பதில் இருக்குது. நீ என்ன வாத, அதாவது வைக்கக்கூடிய வாதத்துக்கு என்ன பதில் சொல்லுவீங்கன்னு அல்லாஹ்வுடைய நமக்கு தெரியும். அதுல என்னென்ன கிளை கேள்விகள் உருவா அல்லாஹ்வுடைய நமக்கு தெரியும். அதுக்கு என்ன ஆன்சர் பண்ண போறீங்கிறது தெரியும். இதெல்லாம் அல்லாஹ்கிட்ட நிற்காது. இது வாதத்தின் அடிப்படையில் பேசிக்கலாம். நியாயமா நீதியா பேசணும்னு சொல்லி சொன்னா இந்த ஸலஃபி விஷயமும் நிற்காது, டிஎன்டிஜோட பிரிவினைவாதம் நிற்காது, அனஃபி மதகபோடைய பிரிவினைவாதம் நிற்க, எந்த பிரிவினைவாதம் நிற்காது அல்லாஹ்கிட்ட. அப்ப இந்த பிரிச்சு காட்டுறவன் அல்லாஹ் மறுமையில செய்வான். மறுமையில வந்து செய்வான். மறுமையில பார்த்து நல்லவர்கள் தீயவர்கள் ரெண்டு பேரும் தனித்தனி பிரிஞ்சிருவாங்க. இங்கே தான் அடையாளம் காட்டுவான் அல்லாஹ். அல்லாஹ் காட்டக்கூடிய அடையாளம் தான் தெளிவானது, முறையானது. இதை விட்டுட்டு ஏதோ சலஃபின்னு சொல்லி நூறு சதவீதம் சரியா, டிஎன்டிஜேன்னு சொன்னால் நூறு சதவீதம் சரியா, உத்தரவாதம் தர முடியுமா? எந்த உத்தரவாதம் தர முடியாது. தர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ட நாங்கள் வேறுபடுத்தி காட்ட தான் வந்து இப்படி வந்து தனிச்சு செயல்படுறோம். பேர் எங்களுக்கு முக்கியம் இல்லை. சலஃபிங்கிற பேர் நாளைக்கு ஒரு கெட்டவங்க பயன்படுத்தினா நாங்கள் அதை தூக்கி போட்டு வேற ஒரு பேர் வச்சுக்குவோம். இது என்ன வாதம்? இது இது சரியான வாதம் இல்லை. நம்மளுடைய போக்கில் நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம கொள்கையில் நம்ம கரெக்டாக இருக்கணும். உதாரணத்துக்கு முஜாஹிதுன்னு சொல்லி ஒரு ஏரியாவில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் வந்து திருடுறான், ஒருத்தன் வந்து தவறான நடவடிக்கைகள் வேற வேற நடவடிக்கை ஈடுபடுறான், ஒருத்தன் தொழுகிறது இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு முஜாஹின்னு சொல்லி நல்லவரும் இருக்கிறாரு. இப்போ இத்தனை பேர் கெட்டவனாக இருக்கிறாங்கிறதுக்காக முஜாஹிதுங்கிறவர் தன்னோட பேரை மாற்றிக்குவாரா? நம்ம பேரில் நம்ம செயல்படுவோம். உதாரணத்துக்கு நம்ம தனிச்சு காட்டணுங்கிற விஷயமே அதில் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு அரசாங்க அலுவலகத்தில் வந்து ஒரு வேலை நடக்குது, ஒரு பத்து அதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்போ பத்து பேரில் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்னு வச்சுக்குவோம். லஞ்சம் வாங்காத ஒரு தனக்கு மேலே வந்து எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் லஞ்சம் வாங்காதவன் எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அணுகக்கூடியவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தேவை ஏற்படக்கூடிய மக்கள் அந்தந்த அதிகாரிகள் அணுகும் போது தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இந்த அதிகாரி லஞ்சம் வாங்குவார், இவர் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அடையாளம் அவங்க கண்டுக்குவாங்க. நாம தனி எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி வேலையை தான் வந்து சலஃபிகளும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன அல்லாஹ் குரானில் சொல்கிறான்? அதாவது அல்லாஹ் குரானில் சொல்லும் போது பல இடங்களில் முஸ்லீம்களாக தான் நீங்கள் மரணின்னு சொல்கிறான். அதே மாதிரி வந்து சொல்லில் அழகிய சொல் பேசுபவர் யார்? அதாவது ஈமான் கொண்டு சாலியான அமல் செஞ்சு மக்களை நல்ல ரொம்ப அழைக்கிறாருல, இவர் தான் வந்து தன்னை முஸ்லீம்களை ஒருவன் சொல்லிக்கிறார்ல, இவரை விட அழகிய சொல் சொல்பவர் யார்? அதில் நாற்பத்தி ஒன்றாவது சொல் முப்பத்தி மூணில் கேட்குறான். இந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்கு. அப்போ இந்த பிரிவினைகளுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்போ இந்த ஆதாரங்களெல்லாம் மறுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து எல்லா ஜமாத்துல உள்ள அறிஞர்கள் இருக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு பிரிவினை வந்து ஆதரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதை பிரியக்கூடாதுங்கிறதுக்கு ஏராளம் ஹதீஸ்கள் இருக்குல்ல. முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இப்னு மசூத் அவங்க சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு எங்களுக்காக ஒரு கோடு கிழிக்கிறாங்க. ஒரு கோடை கிழிச்சிட்டு இதுதான் அல்லாஹ்வுடைய வழியாகும் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பாதைங்கிறது வந்து ஒன்று தான், பல பாதை இல்லை. அப்போ ஒரு கோடை கிழிச்சிட்டு இது அல்லாஹ்வுடைய நேரிய வழி. பின்னர் அந்த கோட்டுக்கு வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் சில கோடுகளை கிழித்து விட்டு இவை பல்வேறு பாதைகளாகும். இவற்றில் ஒவ்வொரு பாதையிலும் சைத்தான் இருந்து கொண்டு அந்த வழிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அந்த பாதையில் வந்து கெட்ட பாதையில் தவறான பாதையில் சைத்தான் உட்காந்துட்டு இதுதான் நேரான பாதை, இந்த பக்கம் வாங்க, ஏன்னா குரான்ல இருக்குதுல்ல, உன்னுடைய நேரான பாதையில் உட்காந்துக்கிட்டு நான் அழைப்பு கொடுப்பேங்கிற கருத்து போட சைத்தான் பேசுகிறான். அப்போ பிறகு நபி அவர்கள் இதுவே எனது நேரான வழியாகும், இதையே நீங்கள் பின்பற்றி நடப்பீர்களாக, வேறு வழிகளை பின்பற்றி விடாதீர்கள், அவை அவனது வழியிலிருந்து உங்களை பிரித்து விடும். ஆறாவது சூறால நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தை ஓதி காட்டினார்கள். இது வந்து முஸ்னத் அகமதுல வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஹதீஸ் நம்பர். அப்போ இந்த ஹதீஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சகாபாக்கள் வந்து குரானை பின்பற்றினாங்களா ஹதீஸை பின்பற்றினாங்களா? குரானை ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றினாங்க. அவங்க முன்னோர்கள் அவங்க யாரையும் பின்பற்றல. அப்போ அந்த அடிப்படையில் அதாவது குரான் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், அதை பின்பற்றுவது மட்டும்தான் நேர்வழி. இதை புரிஞ்சு நடக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.